அன்பே சிவம், அருளே தவம். ஸ்ரீலஸ்ரீ சித்தனருள் ஜே கே ஆறுமுகத்தின் இனிய காலை அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறை அருள் பொருந்திய வள்ளல் பெருமானாருடைய மரணமில்லாத பெருவாழ்வு, வள்ளல் பெருமானுடைய சுத்த சைவ சமரச சன்மார்க்க சங்கத்தை நம் சார்ந்து எப்போதும் வாழ்ந்திடுவோம். இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணாம் ஆண்டு ஸ்ரீலஸ்ரீ வள்ளல் பெருமானார் இந்த பூமியிலே அவதரித்தார். புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணு, பத்தொம்போதாம் நூற்றாண்டில்தான் வள்ளல் பெருமான் நம்மிடையே வாழ்ந்தார். என் மார்க்கம் பிறப்பொழிக்கும் சன்மார்க்கம், நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன்றன் வார்த்தை என்றோ என்று சொல்வார் வள்ளல் பெருமானார். மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்திடலாம் வாரீர், பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் என்று சொல்வார் வள்ளல் பெருமானார். அப்படிப்பட்ட உடைய என் மார்க்கம் பிறப்பொழிக்கும் சன்மார்க்கம், எல்லா உயிர்களிடமும் அன்பு காட்டி ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தாறு அடி அகவல் மந்திர சொற்களால் உருவாக்கப்பட்டது நம்முடைய வள்ளல் பெருமானாருடைய அகவல். அந்த அகவலை தினம்தோறும் நாம் மனதின் மனதுக்குள்ளேயே அந்த அகவலை பாராயணம் செய்தால் அருட்சிவ நெறிசார் அருட்பெரும் நிலைவாழ் அருட்சிவ பதியாம் அருட்பெரும் ஜோதி ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கிய அருட்பெரும் ஜோதி என்று சொல்லக்கூடிய அந்த ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தாறு அடி அகவல் மந்திர சொற்களாலேயே உருவாக்கப்பட்டது. சமஸ்கிருத சமஸ்கிருதங்களுக்கு எப்படி அந்த ஒலி அளவு கூட என்று சொல்வார்கள், அதை போன்ற மந்திரத்தினாலே மந்திர சொற்களாலே உருவாக்கப்பட்டது தான் இந்த அகவல். இந்த அகவலை தினந்தோறும் மனனம் செய்து வள்ளல் பெருமானாருடைய சன்மார்க்க நெறியிலே அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் ஜெகத்தே திருத்தி சுத்த சைவ சமர சன்மார்க்க சங்கத்தை அடைவித்து இகத்தில் பரத்தை மகிழ்ந்திட இறைவன் அருளால் வருவிக்க உற்றேன், அவன் அருளை பெற்றேன் என்று சொல்வார் வள்ளல் பெருமானார்.
அகம் கருத்து புறம் வெளுத்து இந்த சமுதாயத்திலே மனிதர்கள் வெள்ளாடை உடுத்தி ஒரு தூய மனிதர்களைப் போல உலா வருவார்கள். அப்படி வள்ளல் பெருமானார் அகம் கருத்திருக்கும், இந்த புறம் வெளுத்திருக்கும். அப்படிப்பட்ட இந்த மனித சமுதாயத்திலே ஒரு மனிதன் இறந்த பிறகு உடல் முழுவதும் ஒரு காடா துணியை கட்டிக்கொள்வார்கள். அதை போலத்தான் ஒரு செத்த பிணத்தை போலத்தான் வள்ளல் பெருமானார் தன் உடல் முழுவதும் அந்த காடா துணியினாலே உடல் முழுவதும் அணிந்திருப்பார். மனிதன் என்ன சம்பாதித்து என்ன கொண்டு செல்லப் போகிறான்? வள்ளல் பெருமானுடைய சன்மார்க்கத்திலே முழுக்க முழுக்க அவர் எழுதிய ஆறு திருமுறைகள் ஆறாயிரம் பாடல்களை நாம் படிக்கும் பொழுது அதனுடைய உண்மை நிலைகளை நாம் அறிய முடியும். ஐந்து திருமுறை முழுவதும் சில பக்தி சம்பந்தமாக உருவ வழிபாட்டிலே இருந்தாலும் அது வெட்ட வெளிச்சமாக அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பெருமானாருக்கு வாய் கோபுரவாசல் தெள்ளத் தெளிந்தவருக்கு ஜீவனே சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் கலையா மணிவிளக்கே என்று சொல்லுவார் நம்முடைய தாயுமானவர் சுவாமி திருமூலர். பொய்யெல்லாம் ஒன்றாக பொடித்து வைத்த பொய்யுடலை மெய்யென்றால் மெய்யாகிவிடுமா பராபரமே என்று சொல்லுவார் தாயுமானவரும் திருமூலரும். இப்படி நிறையா மகான்களுடைய அதனுடைய சூட்சமம். உடலை முன்னம் இழுக்கென்றிருந்தேன் உடம்புக்குள் உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பை யான் அணிந்து ஓம்புகின்றேனே என்று சொல்லுவார். அப்படி நம்முடைய திருமூலர் முதல்ல உடம்பு வந்து தேவையற்ற உடல் என்று நினைத்த திருமூலர் பிறகு அந்த உடலை நாம் பாதுகாத்து ஞான வாசலை அடைவதற்கு இந்த உடம்பு இந்த வாகனம் தேவைப்படுகிறது. இந்த வாகனத்தை வைத்து அனைத்து காரியங்களையும் சாதித்து கொள்ளலாம் என்று வள்ளல் பெருமானாரும் இந்த உடம்பை ஒளி உடம்பாக பிரணவ தேகமாக ஆற்றுவதற்கு வள்ளல் பெருமானார் இந்த உடம்பை நாம் எப்படி பாதுகாத்து கொள்ள வேண்டும், இந்த உடம்புக்கு மரணமில்லாத நிலையை எப்படி உருவாக்க வேண்டும் என்று வள்ளல் பெருமானார் சன்மார்க்கத்திலே கூறியிருப்பார். நிறைய தத்துவங்களும் வள்ளல் பெருமானாருடைய ஆறு திருமுறைகள் ஆறாயிரம் பாடல்களே வள்ளலார் அற்புதமான ஞான கருத்துக்களை திரு அருட்பா என்று நம்மளுக்கு ஒரு அருட்பாலாக ஒரு ஞானப்பாலாக அந்த அன்னை ஞானசம்பந்தருக்கு கொடுத்த ஞானப்பாலை போன்று நம்மளுடைய மனித சமுதாயத்திலே இந்த மானிட பிறப்பில் பிறந்த நமக்கு பிறவி மேன்மை அடைவதற்கு மனிதனை பற்றி உணர்ந்து மனிதனுடைய பிறப்பு ரகசியங்களை வெட்ட வெளிச்சமாக இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே எடுத்து சொன்ன வள்ளல் பெருமானார் இறைவனால் அருளால் வருவிக்க உற்றேன் என்று சொல்வார். நான் தாய் தந்தையினுடைய அழுக்கிலே பிறந்தவன் கிடையாது. சிவபெருமானுடைய அருளாசியிலே இந்த பிரபஞ்சத்திலே வரவச்ச ஒரு இறை தூதுவன், உயிர் ஜீவராசிகளை காப்பதற்கென்றே எடுத்த அவதாரம்தான் வள்ளல் பெருமான். அகங்கருத்து புறம் வெளுத்திருக்கின்ற மனித கூட்டத்திலே நான் எப்படி இந்த பிரபஞ்சத்துக்கு வந்தேன் என்று அற்புதமாக அந்த பாடல்களை சொல்லியிருப்பார். அகத்தே கருத்து புறத்தே வெளுத்து இருந்த உலகர் அனைவரையும் ஜெகத்தே திருத்தி சுத்த சைவ சமரச சன்மார்க்க சங்கத்தை இந்த யுகத்தில் பரத்தை மகிழ்ந்திட இறைவன் அருளால் வருவிக்க உற்றேன், அவன் அருளை பெற்றேன் என்று சொல்வார். அப்படிப்பட்ட வள்ளலாருடைய சன்மார்க்க நெறியை பின்பற்றி நாம் அனைவரும் வாழ்வோம். ஸ்ரீலஸ்ரீ சித்தன் அருள் யூடியூப் சேனல் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்து நம்முடைய ஆன்மீக சன்மார்க்க நெறியை பரப்பி உதவ வேண்டும். அன்புடன் இனிய காலை வணக்கத்துடன் ஸ்ரீலஸ்ரீ சித்தன் அருள் ஜே கே ஆறுமுகம். அன்பு வணக்கம். வாழ்க வளமுடன். இன்பமே சூழ்க. எல்லோரும் இன்புற்று வாழ்க வளமுடன்.